கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை. இன்றைய நம்பிக்கையின் விதைகள் வசனத்தினூடாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறோம். வெளிப்படுத்தின விசேஷம் ஐந்தாவது அதிகாரம் எட்டாவது வசனம் இப்படி சொல்லுகிறது. அந்த புஸ்தகத்தை அவர் வாங்கின போது அந்த நான்கு ஜீவன்களும் இருபத்தி நான்கு மூப்பர்களும் தங்கள் தாங்கள் சுரண்மண்டலங்களையும் பரிசுத்தவான்களுடைய ஜெபங்களாகிய தூப வர்க்கத்தால் நிறைந்த பொற்கலசங்களையும் பிடித்து கொண்டு ஆட்டுக்குட்டியானவருக்கு முன்பாக வணக்கமாய் விழுந்தார்கள் என்று. பிரியமானவர்களே, வேதம் சொல்லுகிறது, நாங்கள் ஜெபிக்கும் பொழுது சுகந்த வாசனையாக கர்த்தருடைய சமூகத்திலே ஏறெடுக்கப்பட்டு அவைகள் ஒரு பொற்கலசத்திலே சேர்த்து வைக்கப்படுகிறதாம். இப்படி தேவன் நம்முடைய ஜெபத்துக்கு இவ்வளவு ஒரு கனத்தை கொடுத்திருக்கும் பொழுது அவை நமக்கு தேவையான பதிலை கொண்டு வராமல் போக கூடுமா? பிரியமானவர்களே, ஜெபத்தை கேட்கிற ஒரு தகப்பன் நமக்கு பரலோகத்திலே உண்டு. நமக்கு ஒரு நிச்சயம் உண்டு. நாங்கள் ஜெபிக்கிற நேரத்திலே நம்முடைய ஜெபங்கள் பரலோகத்திலே நம்முடைய பரம தகப்பனாலே கேட்கப்படுகிறது. கேட்கிறவர் அப்படியே விட்டுவிட போகிறதில்லை, அதற்கு பதில் தருகிறவராயிருக்கிறார். Praise the Lord. Hallelujah. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை. பிரியமானவர்களே, நம்முடைய ஜெபங்கள் எல்லாம் பரலோகத்திலே சுகந்த வாசனை வீசுகிற தூப வர்க்கங்களாம். சங்கீதக்காரன் ஐம்பத்தி ஆறாவது சங்கீதத்திலே இப்படி சொல்லுகிறான், என் அலைச்சல்களை தேவரீர் எண்ணி இருக்கிறீர், என் கண்ணீர் உம்முடைய துருத்தியில் இருக்கிறது, அவைகளை உம்முடைய கணக்கில் அல்லவோ வைத்திருக்கிறீர். பொற்கலசங்களுக்குள் அவர் அதை சேர்த்து வைத்திருக்கிறார். ஏற்ற காலத்தில் அவர் அதற்கு பதில் கொடுக்கிறவராயிருக்கிறார். இதுவரை கண்ணீரோடு ஜெபித்திருக்கலாம், இதுவரை கவலையோடு நீங்க உங்கள் பெருமூச்சுக்களோடு நீங்க ஜெபித்திருக்கலாம், அந்நிய பாஷையில கூட நீங்க ஜெபித்திருக்கலாம். ஆனால் தேவனோ அவை ஒன்றையும் மறக்கிறவர் அல்ல. பிரியமானவர்களே, எல்லாவற்றையும் அவருடைய பரலோகத்தில் இருக்கிற பொற்கலசங்களுக்குள்ளே சேர்த்து வைத்திருக்கிறார். இது நம்முடைய தேவன் நம்முடைய ஜெபங்களுக்கு கொடுக்கிற கனம், நம்முடைய வார்த்தைகளுக்கு கொடுக்கிற கனம், தன்னுடைய பிள்ளைகளுடைய வார்த்தைக்கு தேவன் கொடுக்கிற கனம். அவை ஏற்ற காலத்திலே சுகந்த வாசனையாய் நுகரப்பட்டு இந்த பூமிக்கு அது திரும்பி தேவனுடைய அனுக்கிரகமாய் திரும்பும் பொழுது அது தன் காரியத்தை செய்து முடிக்கிற ஜெபம். Praise the Lord. பிரியமானவர்களே, ஜெபம் இதுவரை கேட்கப்படவில்லையே, இதுவரை ஜெபத்துக்கு பதில் வரவில்லையே என்று சோர்ந்து போய்விடாதீங்க. தொடர்ந்தும் கர்த்தருடைய சமூகத்திலே தரித்திருங்கள். Praise the Lord. கர்த்தர் உங்களுடைய ஜெபங்களை இந்நாள் வரை சேர்த்து வைத்திருக்கிறார். ஏற்ற காலத்தில் அவர் பதில் கொடுப்பார். ஹல்லேலூயா. நம்பிக்கையோடு இருங்க. வசனம் சொல்லுகிறது, ஒன்று யோவான் ஐந்தாம் அதிகாரம் பதினான்காவது வசனம், நாம் எதையாகிலும் அவருடைய சித்தப்படி கேட்டால் அவர் நமக்கு செவி கொடுக்கிறார் என்பதே அவரை பற்றி நாம் தெரிந்து கொண்டிருக்கிற தைரியம். நாம் எதை கேட்டாலும் அவர் நமக்கு செவி கொடுக்கிறார் என்று நாம் அறிந்திருந்தோமானால் அவரிடத்தில் நாம் கேட்டவைகளை பெற்றுக்கொண்டோம் என்று அறிந்திருக்கிறோம். ஆமென். பிரியமானவர்களே, இயேசு உங்களை நேசிக்கிறார். இன்று நம்முடைய பரமபிதா நம்முடைய ஜெபங்களை கேட்கிறவராயிருக்கிறார். இந்த வசனங்களூடாக கர்த்தர் கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. தொடர்ந்தும் பைபிள் மரத்தன் வேத தியான பகுதிகளோடு இணைந்து ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுவோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.